சராசரி மனிதர்களுக்கே வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் தடைகள் இருக்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளவு தடைகள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்ல. அவர்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் வாழ்க்கையில், அதாவது சராசரியாக தங்களுடைய வீடுகளில் கூட எத்தனையோ தடைகள் இருக்கிறது, எல்லா அறைகளுக்கும் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளிகள் தடையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மியூசியம் அமைக்கப்பட்டிருக்கிறது சென்னை மெரினாவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமைக்கப்பட்ட இந்த மியூசியம் தமிழ்நாடு அரசால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுல எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்க்கக்கூடிய, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நவீன வசதிகள் பொருந்திய கருவிகள் கொண்ட, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கொண்ட ஒரு ஹால். இந்த பக்கம் முழுக்க வந்து அவர்களுக்கான அனைத்து வசதிகள், விளையாட்டு பொருட்கள், அவர்கள் படிப்பதற்கானது, அவர்கள் அறிவை தேடுவதற்கான ஒரு நூலக வசதி, கம்ப்யூட்டர் வசதி, லேப்டாப் உள்ளிட்ட பல வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இங்க ஸ்கேன் செய்து படிக்கக்கூடிய தொழில்நுட்பம், கம்ப்யூட்டரை அணுகுவதற்கான ஒரு டிப்ஸ், அதற்கான டூல்ஸ், மேம்படுத்தப்பட்ட ஒரு மாற்று தொடர்பு, ஆல்டர்னேட்டிவ் கம்யூனிகேஷன், இப்படி வந்து ஒரு பெரிய ஹால். இப்ப பாக்குறீங்களா, ஒரு விசாலமா பறந்து விரிந்த ஒரு ஹால். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடியதுதான் ஒரு வீடு சார்ந்த அமைப்பு. அதாவது ஒரு வீட்டுக்குள்ள மாற்றுத்திறனாளிகள் எப்படி வாழலாம், அவங்களுக்கு வந்து இந்த படிக்கட்டு, அதே மாதிரியான ஒரு கதவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தடுப்பு உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு வீட்டிற்குள் அவர்கள் சக மனிதனை போல் சென்று வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக தமிழ்நாடு அரசு இதை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மாற்றுத்திறனாளி வருகிற போது அவருக்கு எந்த தடையும் இல்லாமல் அவரது வீட்டுக்குள்ள வந்து சகஜமா எப்படி வந்து போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் ஹவுஸ் தான் இது. இப்ப வரீங்க, இது என்ன சார், இது ஹாலா?
சார் இது சோஃபா. இது சோஃபா வந்து மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் இல்லை, வயதானவர்களுக்கு எல்லோருக்குமே, ரொம்ப லேசியாக இருக்கவங்களுக்கு இதில் உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோடைய ஃபீல் என்னென்னு. உட்காந்து பாருங்கள்.
உட்காந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப உள்ளே போகாது. ஏன் உள்ளே போகாதுன்னா ஏந்திரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வயதானவங்களுக்கும் எங்களை மாதிரி ஆட்களை உட்கார வச்சு டபுள் வெயிட் தூக் டபுள் வெயிட் போட்டு தூக்காமல் ஈஸியாக தூக்கலாம். அது இல்லாமல் சில பேருக்கு கை ஸ்ட்ரெச் ஆகாமல் இருக்கும். அவங்களுக்கு கீழே அந்த டேபிள் மேட் இருக்கு பாருங்கள், அந்த கேப் வந்து உள்ளே போகும், உள்ளே வரைக்கும் போகும்.
இப்போ இங்கேயே உட்காந்து டிவி பார்க்கறது, புக்கு படிக்கிறது.
எல்லா வசதிகளும் கூடிய எல்லாமே இருக்குது. அதாவது இரு மாற்றுத்திறனாளிகளில் இருபத்தி ஒரு வகையாக இருக்கிறாங்க. அந்த இருபத்தி ஒரு வகையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அணுகிற தன்மையோட ஒரு வீடு மாடலில் கொண்டிய இது மாடல் ஹவுஸ் தான் இது.
சரி, இப்போ நம்ம வரவேற்பு வந்துட்டோம். அடுத்ததை நம்ம போகக்கூடிய இடம் கிச்சன்.
இப்போ கிச்சன். இப்போ நான் ஒரு வீல் சேர் யூஸராக இருக்கேன். இந்த வீல் சேரில் சில கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு செஞ்சிக்கக்கூடிய வசதிகள் இருக்காது.
ம்
சில பேருக்கு செஞ்சிக்கக்கூடிய வசதிகள் இருக்கும், ஆனால் செஞ்சிக்கிறதுக்கு விருப்பம் இருக்காது.
ம் ம்
செஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தடையற்ற வீடு.
ம்
இது
எப்படி உட்காந்துட்டே சமைப்பீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே இந்த மேடை இருக்குது.
ம்
இந்த மேடையில் ஹைட்ராலிக் லிஃப்ட் இருக்குது.
ம்
இப்படி கையை வச்சாலே அந்த லிஃப்ட் வந்து இடிக்குது.
ம் ம்
ஆமாம், இதை வெளியில் எடுங்க சிபிமா, அதை வெளியில்.
ஆ, நீங்கள் பேசுங்க.
இது பார்த்தீங்கன்னா இது என்னால் இப்போ இந்த கபோர்டை திறக்கணுன்னா இப்படி இப்படி வரும்.
ஹைட்ராலிக். ஓ, இந்த கபோர்டு வந்து கீழே இறங்கும்.
ஆமாம், கீழே இறங்கும்.
ஆ,
வேணான்னா இப்படி பண்ணால் மேலே போயிடும்.
ஓகே. இது என்ன இது?
அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இதோ இது வந்து காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து சப்பாத்தி இது மாதிரி எதாவது செய்கிறதா இருந்தாலும் ஈஸியாக செய்யலாம்.
ஆ.
அதே மாதிரி இந்த மியூசியமை அலெக்சாலே கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ, அலெக்சா.
அப்படியே தள்ளிக்கலாம். ஆ, அலெக்சா வந்து பாதி வேலையில் நமக்கு
ம் ம்
அலெக்சா ஸ்டாப்.
நீங்கள் அலெக்சாவை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லும் போதே அலெக்சா அவேர் ஆயிடுச்சு.
ஆமாம், ஸோ அதுக்கு நெட்வொர்க் இருக்கணும்.
ஓகே. ஆ.
இப்போது இங்கே பாருங்கள், இங்கே சமைக்கக்கூடிய எல்லாமே வந்து எங்களுக்கு எட்டுற மாதிரி ஈஸியாக மேடத்தை பண்ணியிருக்காங்க.
ம்
இது எப்படின்னா
ம்
மூணு வகையான ஹைட்டு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
சமையல் கட்டு இதுக்கு ஒரு ஹைட்டு, டைனிங் டேபிளுக்கு ஒரு ஹைட்டு, வெஜிடபிள் கட்டருக்கு ஒரு ஹைட்டு.
ம் ம் ம்
இது மூணு விதமான ஹைட் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த ஹைட் வந்து பார்த்திங்கன்னா வீல் சேருக்கு எந்த தடையும் இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் இது மியூசியம் வந்து யூனிவர்சலாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம் ஓ.
யூனிவர்சலானா எப்படின்னா ஒரு வீட்டில் லீக், ஒர்க், பிளே இது மூணும் கலந்து இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம அந்த சைடு பார்க்கக்கூடியது வந்து kitchen.
Kitchen
kitchen and dining எல்லாமே ஒரே இடத்துலயே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ பார்க்கறோம்ல இந்த ஹால், இதுதான் ரிசப்ஷன் ஹால். இங்கேருந்து எந்த விதமான ஒரு தடுப்பும் இல்லாமலேயே நாம் வந்து இந்த வீல் சேர்லேயே அப்படியே போய் அங்கேயே சமைச்சுக்கிட்டு கிச்சனில் சமைச்சிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாங்கிறதுக்கான வசதி. ஸோ யாருடைய உதவியும் தேவையில்லை, எழுந்து நடக்கணும் இல்லை தடுமாறணும் அப்படிங்கிற தேவையும் இல்லாமல் தடையில்லாமல் ஒரு வீட்டுக்குள் நடமாட முடியும். ஒரு தனி மனிதனா இருக்காங்க அப்படின்னா யாருடைய உதவியும் இல்லாமல் அவங்க போகலாம் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் சார்,
இங்கே பெட்ரூம்.
நீங்க முன்னாடி போங்க, நீங்க முன்னாடி போங்க.
நான் போவா. இப்போ இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா
ம்
ஒரு மெயில் ஒரு ஃபீமேல் இருக்காங்கன்னா, ஒரு மெயில் மெம்பர்ஸ் மேலே இருக்காங்கன்னா ஒரு ஃபீமேல் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் மிஷின் சொல்லுவாங்க. இந்த ட்ரான்ஸ்ஃபர் மிஷின் வந்து ரிமோட் இருக்குது. இதில் வந்து நூறு கிலோ வெயிட் வரைக்கும் தாங்கும்.
ம்
இது வந்து கேரளாலேருந்து வந்திருக்கு இந்த மிஷின். இதை அமைக்க பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு.
எதுக்காக நூறு கிலோ?
இது வந்து ஒரு பர்சன் பெட்டில் இருக்காங்கன்னா அவங்கள சோஃபா கூப்பிட்டு போகணுன்னா அவங்கள ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, தூக்காமல் இருக்கிறதுக்கு, தூக்காமல் கொண்டு போகலாம்.
ம் ஓ, இதில் எடுத்துட்டு போகும். ஓகே, அதுவே எடுத்துக்குமா?
இல்லை யாராவது ஹெல்ப் பண்ணும். இப்போ பெட்டில் ஒரு பர்சன் இருக்காங்கன்னா இன்னொரு பர்சன் தூக்காமல் அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி.
ம் ம் ஓ, இதுவே எடுத்து. ஓகே.
அதே மாதிரி அங்கே டச் லேம்ப் இருக்குது.
ஆ, இங்க வாங்க.
அந்த டச் லேம்ப் வந்து
ஆ,
டச் பண்ணாலே அந்த லேம்ப் எரியும்.
எப்படிங்க?
அந்த சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு டச் பண்ணுங்க.
ஆ, இதை ஆன் பண்ணிட்டு.
அந்த லேம்பை டச் பண்ணு கீழே.
ஓ
இப்போ பெட்லேருந்து ஒருத்தங்க லைட் ஆன் பண்ணணும், லைட்டை ஆஃப் பண்ணணும்னா ஈஸியாக கையிலேயே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம்.
ம் ஸோ இப்போ நானே ஆஃப் பண்ணி பார்க்குறேன். ஆஃப் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. Okay okay.
அதே மாதிரி அங்கே பெட்டு பக்கத்தில் தான் அந்த டேபிள் இருக்கும்.
ஆ
அது ரீச்சர்னு சொல்லுவாங்க.
ஆ
பெட்லேருந்து ஏதாவது கீழே ஒரு பொருள் வந்துச்சுன்னா அது பாருங்க, அது பேர் ரீச்சர் சொல்லுவாங்க.
ம்
அது அங்கே இருக்கு பாருங்க.
இதுவா?
ஆமாம், ஒரு பொருள் கீழே விழுந்துச்சுன்னா பெட்லேருந்து அதை ட்ரிகர் பண்ணணும்.
ம் பெட்லேருந்து
ரீச்சர்னு சொல்லுவாங்க. அது கீழே விழுந்துச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு, பெட்டை விட்டு இறங்காமல் எடுக்கிறதுக்கு.
ஸோ ஒரு பொருள் வந்து கீழே விழுந்தா இதை எடுக்கிறதுக்கு.
அது கன் மாதிரி பண்ணுங்க சார்.
இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது ரெஸ்ட் ரூம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுவும் மாற்றுத்திறனாளிகள் வந்து ஒரு கழிப்பிட வசதி அப்படிங்கிறத பயன்படுத்துவதில் அவங்களுக்கு பலவிதமான சிரமம் இருக்கும். ஸோ அவங்களுடைய மிக மிக தேவையான ஒரு விஷயங்களில் ஒன்று. இப்போ வந்து சார் உள்ளே போகிறாங்க. ஸோ இதுதான் ஒரு சாம்பிள் இருக்கக்கூடிய ஒரு வீடு. ரிசப்ஷன் ஹால் பார்த்தோம். அங்கேருந்து கிச்சனில் போய் சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வசதி, அங்கேருந்து பெட்ரூமில் வந்து தூங்கக்கூடிய வசதி. ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம ரெஸ்ட் ரூம், டாய்லெட் ஃபெசிலிட்டி.
எல்லா வீட்டோட ரெஸ்ட் ரூம் இவ்வளோ பெருசு இருக்காது.
ஏங்க?
எல்லா ரூமோட எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ரெஸ்ட் ரூம் இருக்காது. இங்கே ஏன் இவ்வளோ பெரிய ரெஸ்ட் ரூம் இருக்குன்னா எல்லா பொருளையும் வச்சுருக்கறனால இவ்வளோ பெரிய ரெஸ்ட் ரூம் இருக்குது. எல்லாரும் அணுகக்கூடிய மு முறையில் இருக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா என் பின்னால் பார்த்தீங்கன்னா என் பேக் சைடில் ரூரல் ஏரியாவில் எப்படிலாம் அவங்களா தானாக அமைச்சிருக்காங்களோ அந்த மாடல் ஃபோட்டோ கூட இருக்குது.
ஓகே.
இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா
ஸோ இதுதான் இப்போ வந்து கிராமப்புறங்களில் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற முறையில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி.
அவங்களா
ஸோ அவங்களோட கெப்பாசிட்டிக்கு அவங்களோட வசதிக்கு அவ்வளோதான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள். பட் இதை வந்து ஒரு அட்வான்ஸ்டாக இன்னும் வந்து நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் டாய்லெட் தான் இந்த மியூசியமில் இருக்கக்கூடியது.
இங்கே ஒரு நபர் வந்து வந்து உள்ளே டாய்லெட் முடிச்சுட்டு குளிச்சுட்டு அவங்க துணியை அவங்களே வாஷ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போட்டுட்டு இது வந்து இந்த இங்கே இருக்க துணி காய வைக்கிறது, அந்த கயிறை எடுத்து விட்டால் அது கீழே வரும். அவங்க துணியை அவங்களே போட்டு மேலே மாட்டி விட்டுடலாம். ஆ டாப்லிங்.
ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு புதிய முயற்சி. இதுதான் அவங்களுக்கான உலகம், இதுதான் அவர்களுக்கான வீடு. பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு என்பதுதான் உலகமாகவே இருக்கிறது. எனவே அந்த உலகத்திற்குள் அவர்களுக்கான அனைத்து வசதியையும் எப்படி செய்து கொடுக்கலாம் என்பதற்கான ஒரு முயற்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்டது. அது பெரிதளவும் பயனாளிகளால் ஈர்க்கப்பட்டு கவரப்பட்டு பலரும் வந்து இதை பார்த்து செல்கிறார்கள். பலரும் இது போன்ற ஒரு வீட்டை தங்களுடைய பகுதிகளிலும் அமைத்து வருவதாக வரக்கூடிய செய்தி மகிழ்ச்சி அளிக்கிறது. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் செல்வகுமார்.